சொல்ல முடியல, பாவம். Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel.
நாங்களும் சோகமாக இருக்கக்கூடாது, சந்தோஷமாக ஆரம்பிக்கணும், சந்தோஷமாக ஆரம்பிக்கணும்னு நிறைய vlog try பண்ணுறோம். ஆனால் எதுவுமே பண்ண முடியல. மேல் மேல் அடி கொடுத்துட்டே இருக்கீங்க. நான் போட்டிருக்க பேகு, அவ போட்டிருக்க ஸ்வெட்டருக்கு ஓகே ஊட்டி கிளம்பிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. ஊட்டியெல்லாம் இல்லை, ஹாஸ்பிட்டலுக்கு போக போகிறோம்.
ஹாஸ்பிட்டல் போயிட்டு அப்படியே அத்தை வீட்டுக்கு போக போகிறேன். அதனால பேக்லாம் எடுத்திருக்கோம். என்னால் சுத்தமாக முடியல. எனக்கு ஒரு வாரமாகவே உடம்பு சரியில்லை.
ஒரு நடுவில் ஒரு மூணு நாலு நாள் நாங்கள் வந்து vlog போடல. என்னென்ன மேட்ரு நடந்துச்சுங்கிறத நான் தெளிவாக போக போக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே.
ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே ஹாஸ்பிட்டல் போகலாம்.
ஆமாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன ப்ராப்ளம் உங்களுக்குன்னு சொல்லி கேட்பீங்க. எனக்கு வந்து ஒரு டூ த்ரீ டேஸாக வந்து ஃபீவரு. ஸோ இப்போ வந்து ஃபீவர் இல்லை. இப்போ வந்து ஃபுல்லாகவே சளி தான். நெஞ்சு ஃபுல்லாக சளி. சாப்பிட முடியல. சாப்பிட்டா அப்படியே வாமிட் வந்துடுது.
சாப்பிட்டா வாமிட் வந்துடுது. அது என்னமோ யாராவது ஒருத்தவங்க பெரியவங்களை கேட்டால் கண்ணடிங்கிறாங்க. ஆனால் என்னன்னு தெரில, என்ன பண்ணோம் நாங்கள் கண்ணாடி வாங்குறதுன்னு எனக்கு தெரியல.
பாப்போம், ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணுவோம். ஃபுல்லாக சளி தான். கண்டிப்பாக ஊசி இருக்குன்னு நினைக்கிறேன்.
கன்ஃபார்ம் ஊசி இல்லைனாலுமே ஊசி போட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. பார்க்குறவங்களாம் ஏன் இப்படி இருக்கீங்க, ஏன் இப்படி இருக்கீங்கன்னு தான் கேட்குறாங்க.
எல்லாரும் பார்த்து ஏன் மூஞ்சி ரொம்ப டல்லா இருக்கு, இப்படி இருக்கவே மாட்டாளே, இப்படி இப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. எனக்கு கஷ்டமா இருக்கு. நம்ம சீக்கிரம் க்யூர் ஆகணும், நம்ம ஃபேஸ்ல ஒரு பிரைட்னஸ் கிடைக்கணும் அப்படின்னு நானும் போராடுறேன். உம் என் மூஞ்சி தான் ரொம்ப அப்படியே டல்லா இருந்தா அப்படியே காமிச்சிடும்.
இதை விட பெரிய கூத்து எங்கள் அம்மா ஒன்று பண்ணாங்க. அதை நான் அங்கே அவங்க வீட்டில் போயிட்டு அவங்க என்ன பண்ணாங்கங்கிறத அவங்க முன்னாடி நான் சொல்லி காட்டுறேன், நடிச்சும் காட்டுறேன் என்ன பண்ணாங்கங்கிறத. சரியான அக்கப்புறம்னா பார்த்தா அங்கே ஆள் இல்லை டாக்டரு. வாங்க வெளியே நின்றுருக்கீங்க. ஃபஸ்ட் டே ஸ்கூலுக்கு போகிற மாதிரி இப்படி பயப்படுறா பாரு.
மாஸ்க் வாங்கணும், மாஸ்க்.
மாஸ்க் வாங்கணுமா? சரி போய் வாங்கிட்டு வா வா. பக்கத்தில் தான் மெடிக்கல் ஷாப் இருக்கு. முகமூடி கொள்ளக்காரி. மாஸ்க் போட்டு உள்ளே போகலான்னு மாஸ்க் போட்டு கொடுத்து வந்திருக்கோம்.
நாங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு பெரிய ட்விஸ்ட்டு. பின்னாடி அழுதுகிட்டே வருவா பாருங்க. ஊசி போடலை, பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. அதனால தான் மேடம் மூஞ்சி இப்படி போகுது. வா, பிளட் டெஸ்ட் லைட்டாக தான், சின்னதாக டப்புன்னு ஒரு அடி தான். ஆனால் டாக்டர் சொல்லும் போது எனக்கே பயமாக இருந்துச்சு. ஸோ இங்கே இருக்குது அந்த லேபு, இந்த லேபுக்கு தான் டெஸ்ட் எடுக்க சொல்லுவோம். ஆ அழுதுகிட்டே வராத, சப்பு சப்புன்னு இருக்கிருவேன். தண்ணி குடிக்காத யார் தப்பு? உன் தப்பா என் தப்பா? ஊசினா ஓகே, பிளட் டெஸ்ட்டுங்கிறாங்களா அதான் பயப்படுறாப்புல. வா போய் எடுப்போம். டெஸ்ட் எடுத்துட்டு வந்துட்டு அழுதுகிட்டு உட்காந்துருக்குறேன். ஏன் அழுகுற? ட்ரிப்ஸ் போட வேணாண்ணா. இப்போ மேடம் உட்காந்து தண்ணி குடிக்கிறாங்களே, இது எதுக்குன்னா டாக்டர் சொல்லியிருக்காரு தண்ணி நிறைய குடிக்கணும்னு. இப்போ அதனால மேடம் தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க. தண்ணி குடிக்கல அப்படின்னா என்ன பிரச்சனை வரும்னு இப்போதான் தெரியும். ரோட்ல நின்று அழுதுகிட்டு இருக்கிறா நான் ரோட்ல. அழாத, பிளட் டெஸ்ட் எடுக்கிறவரு அழுக ப- பார்த்து சிரிக்கிறாப்புல நீ அழுகிறத பார்த்து. ஆ போய் டாக்டர் ட்ரிப்ஸ் ஏற்ற சொன்னாருன்னா ஏற்றுவோம். சாரு சும்மா அழுத வெறி ஆயிரும் சாரு. வா போவோம், முதல்ல ஹாஸ்பிட்டல் போய் என்னன்னு கேட்போம். இல்லை சுகர் அவங்க என்ன சொன்னாங்கன்னா வைரல் ஃபீவர் இருக்கு, மறுபடியும் செக் பண்ணுங்க அப்படின்னாரு. டாக்டர் என்ன சொன்னார், வைரல் ஃபீவர் வந்தால் கொஞ்சம் ட்ரிப்ஸ் ஏற்றிக்கோங்க அப்படின்னாரு. ஏன் ட்ரிப்ஸ் ஏற்றணும்னா தண்ணி அதிகமாக குடிக்க மாட்டேங்கிறாங்க காரணத்தினால. உனக்கு ஏற்றி ஆகணும் கன்ஃபார்ம். சும்மா ரோட்ல நின்று அழுதுட்டு இருந்தீங்கன்னா மாவுளை அவ்வளோதான் உன்னை. இனிமேல் தண்ணி நிறைய குடிப்பியா? ஆ ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் குடிப்ப? சொன்னீன்னா டாக்டர் கிட்ட நான் வேணாங்கிற மாதிரி பேசுறேன். சொல்லு.
நாலு நாலு
ஆ நாலு லிட்டரா? நீ முதல்ல மூணு லிட்டர் குடுறி போதும். நாலு லிட்டர் ஆமா. சும்மா பேச்சுக்கு. இப்போ போய் பார்ப்போம், இவன் ஏமாத்துவா, அதுக்காக ஒரு ட்ரிப்ஸ் எனக்கு தெரிஞ்சு ஓகே போதும்.
எனக்கு தண்ணி குடிச்சாலே வாமிட் வரும்.
இன்னும் ஒரு லிட்டர் ஃபுல்லாக முடிச்சிட்டியா உண்மையிலே? ஏ கொஞ்சமா குடிடி, அதுக்குன்னு ஒரு லிட்டர் ஒரே இதாக குடிக்காதடி.
அவர் என்ன சொன்னார், பிளட் டெஸ்ட் எடுக்கிறப்போல ஒரு லிட்டர் குடிக்கணும்னு சொன்னார்.
அவ்வளோ பயமா? குடிச்சிட்டியா? சந்தோஷம், வா போவோம். இப்படி குடிப்பேன்னு தெரிஞ்சா டெய்லி ஒரு வாட்டர் can வாங்கி தண்ணி பிடிச்சி கொடுக்கலாம். வா. இப்போ மாமி வச்சு எங்கேயாவது போய் வாந்தி எடுத்துட்டு இருப்பா. போயிட்டு வருதுன்னு தெரியும். ஆ
போட்டாச்சுப்பா, போட்டாச்சு, வந்துருச்சுப்பா, போட்டு விட்டுருப்பா. என்ன இது என்ன? ஏப்பா இனி என்ன முடி இருக்குன்னு இருக்கு? ஐயோ, சரி போய் ஒரு போப்பா, ஒரு மினரல் வாட்டர் வாங்கிட்டு.
சரி அழாத, சரியா போயிடும். அழாத.
நாங்கள் வேற நினச்சோம், இங்கே வேற நடக்குது.
மூணு வேளைக்கும் பிஃபோர் ஃபுட்டு ஒன்றே ஒன்று தான். மொத்தம் அஞ்சு வெரைட்டி டேப்லெட்ஸு.
ம்
இன்றைக்கி நைட்டு, காலையில், மத்தியானம் ஒன்றே ஒன்று தான் வரும். கரெக்டாக இது எல்லாம் கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு நாளைக்கு ஈவினிங் ஒரு six thirty seven o'clock வந்தால்
ஓகே. ம் ம் பெயின் இருக்கா?
ஊசி தரல, ஊசி
ம் ஊசி குத்துற மாதிரி குத்துதா? ஏறுறதுனால அப்படி இருக்கும்.
முடிஞ்சிடும்மா. இன்னொரு அஞ்சு நிமிஷம் தான். இப்போ பழகிட்டியா ட்ரிப்ஸ் போடுறதுங்களா? அவ்வளோதான். வழி இல்லாமல் தானே இருக்குது. கொஞ்சம் பயம்தான் பாரு. இது எல்லாம் தெரிஞ்ச முடிச்சு இருக்கு.
இப்போ சாரு வீட்டுக்கு வந்திருக்கோம். நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே நடக்கலை. நாங்கள் போகும்போது விளாக் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும், எங்கள் மூஞ்சி வந்து ஜாலியாக கொஞ்சம் ஜாலியாக இருந்திருக்கும். அந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் ஹாஸ்பிட்டலுக்கே போனோம். திடீர்னு பார்த்தா அங்கே போனோடனே ட்ரிப்ஸ் ஏற்றணும், சுகர் இருக்கான்னு செக் பண்ணணும், இந்த மாதிரி வைரஸ் ஃபீவர் அப்படின்னு சொன்னோடனே ரெண்டு பேருக்குமே செம ஷாக்கு. நானும் வெளியே காட்டிக்கிட்டேன் அப்படின்னா ரொம்பவே ஃபீல் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவகிட்ட காட்டிக்கல. ஆனால் அவள் அழுது அழுது ரொம்ப இதாகிட்டா, ரொம்ப முடியல. இப்போ ட்ரிப்ஸ் ஏறினதுக்கப்புறம் அவளால் கையை தூக்க முடியல, அசைக்க முடியல, ரொம்ப முடியல. மெயின் வந்து தண்ணி மெயின் வந்து தண்ணி குடிக்க சொல்லியிருக்காங்க. தண்ணி குடிக்கல அப்படின்னாலே இதுதான் பிரச்சனை. தயவு செஞ்சு தண்ணி எல்லாரும் குடிங்க. நாங்கள் எனக்கு கல்யாணம் ஆனதுலேருந்து எங்கள் அம்மா சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க, சாரு கிட்ட தண்ணி குடி தண்ணி குடின்னு. அவளுக்கு தண்ணி குடிக்கிறது என்னமோ ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். மற்றபடி தண்ணியாக குடிக்க முடியலனாலும் அந்த ஜூஸாவது குடிங்க. சொல்ல முடியல, பாவம் அவளை பார்க்கவே முடியல. நான் அவள்கிட்ட என்ன சொன்னேன்னா, ட்ரிப்ஸ் எல்லாம் போட மாட்டாங்க, நான் பேசுகிறேன் அப்படிலாம் சொல்லி சொன்னேன். ஆனால் அங்கே போய் டாக்டர் சொன்னதை கேட்டு எனக்கே மனசு மாறிடுச்சு. ட்ரிப்ஸ் போட்டால் கொஞ்சம் பெட் பெட்டராக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. நான் அதனால தான் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். நான் சொன்னோடனே அவளுக்கு மூஞ்சும் இல்லை, அழுக ஆரம்பிச்சிட்டா ரொம்ப. ட்ரிப்ஸ் வேணான்னு கடைசியில் அவளே ஒத்துக்கிட்டா, சரி பண்ணிக்கலாம், நம்மளால் மற்ற யாருக்கும் வந்து ஸ்ப்ரெட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஓகேன்னு சொல்லிட்டா. ஒரு கொரோனா மாதிரி குவாரண்டைனில் வச்சுருக்க சொல்லியிருக்காங்க. போட்டிருக்க ட்ரெஸ்ஸை கூட கழட்டி வாஷ் பண்ணிட்டு குளிச்சுட்டு அப்புறமா வீட்டுக்குள்ளே போங்க, தனியாக இருங்க அப்படின்ட்டுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு எனக்கும் ஒரு ஒர்க் இருக்குது, அதனால நான் கோயம்புத்தூர் போக வேண்டியது இருக்குது. சாரு வந்து கண்டிப்பாக பார்த்துக்க முடியாது. அம்மா எங்கள் அம்மா வீட்டில் விட்டு பார்த்துக்கலான்னு பார்த்தா இது வந்ததே எங்கள் அம்மா வீட்டில் இருந்து தான் போல். ஸோ டாக்டரே சொன்னார், உங்கள் மாமியாருக்கு இருந்துச்சுல்ல, நான் அப்போவே சொல்லியிருந்தேன்ல யாரும் பக்கத்தில் போகாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன்ல அப்படின்னாங்க. ஆனால் எங்களுக்கு அது தெரியல. ஆனால் எங்கள் அம்மா கிட்ட இருந்து தான் இப்போ சாருக்கு வந்து பரவி இருக்குன்னு இப்போ தான் தோணுது. வந்துட்டான்னு நினைக்கிறேன் சாரு. யாரு கூடயும் ஒட்டி உறவாடி இருக்காதீங்க, because பரவ வாய்ப்பு இருக்குது அப்படின்னு.
மற்ற யாரு கூட ஒட்ட மாட்டா, ஆனால் என் கூட ஒட்டியே இருப்பாள். இவளால் வந்தாலும் பரவாயில்ல. என்ன சாமி,
அதான் கஷ்டமா இருக்கு. மாஸ்க் போட்டிருக்கேன்.
மாஸ்க்கு போட்டாலும் என்ன போட்டாலும் உடம்புல உடம்புல தான். பரவாயில்ல. எங் எல்லாருமே பயப்படுவாங்க அவங்க கூட, நீங்களும் கொஞ்சம் தள்ளியா இருங்கன்னு சொல்லிட்டு, தள்ளிருங்க சேஃபாக இருங்கன்ட்டு. ஓகே தான். நான் வந்து எவ்வளோ இம்யூனிட்டி பவர் எனக்கு கம்மியாக இருந்தாலும் அதை வந்து அக்செப்ட் பண்ணிவிட்டு, இதனால இது சரியாகும், இது பண்ணால் இது சரியாகும் அப்படின்னா டக்குன்னு பண்ணிப்பேன். இவனா அதை அக்செப்ட் பண்ணிக்கவே ரொம்ப நேரம் ஆகும். அதுவும் ப்ளட் டெஸ்ட் எடுக்க ஒரு போராட்டம் கொடுத்தா, அதுக்கப்புறம் ட்ரிப்ஸ் எடுத்தால் ஹாஸ்பிட்டலே ரெண்டு பண்ணிட்டா. வெளியே வந்து அவங்களே என்கிட்ட கேட்டாங்க, ஏன் அவங்க ஊசியை போட்டது இல்லையா, இது வரைக்கும் போடவே மாட்டாங்களான்னு. அதான் சொன்னேன், ஊசி போட்டது ஊசி போடுவாங்க, ஆனால் ட்ரிப்ஸ் ஏற்றுனது இல்லைல்ல. ட்ரிப்ஸ் ஏற்றுக்கு முன்னாடி இதுக்கும் ஒரு ஒரு தடவை
ஒரு ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை, அதுவுமே அழு அழுன்னு.
அதெல்லாம் பெரிய இது. நார்மலாக இந்த விலாக் வந்து அதான் சொன்னேன்ல ஸ்டார்டிங்லேயே, ரொம்ப அமைதியாக வேறு ஒரு ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் ஆரம்பித்தோம் நார்மலாக. இன்றைக்கி இவ வாயிலேருந்தே ஹாஸ்பிட்டல் போகலான்னு அதிசயமாக வந்துச்சு.
என்னால சுத்தமா முடியல. நான் எப்பவுமே ஹாஸ்பிட்டலே போக மாட்டேன் மோஸ்ட்லி. என்னால் முடியல, நைட்டெல்லாம் தூங்க முடியல, ஃபுல்லாக சளி, உட்காந்துக்கிட்டே இருந்தேன்.
இருக்கிறத வச்சே முடிஞ்சு முடிஞ்சுப்போம்.
இதுக்காகவே சரி பார்த்துடணும்.
அன்னைக்கு எங்கள் அம்மாவை கேட்ட அதே வார்த்தையை தான் இன்றைக்கி டாக்டர் என்ன கேட்டார், இவளால் இத்தனை நாள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு. என்ன எல்லாரும் என்னையே அடிக்கிறீங்களே, இத்தனை நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, எனக்கு முடியலன்னு சொன்னால் கண்டிப்பாக கூட்டு போவோம். அப்படி யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, நானும் கூட்டு போகிறது இல்லை.
ஏன் போகலாம் போகலான்னு தான் சொன்னேன். நான் தான் எப்பவுமே ஹாஸ்பிட்டலே போக மாட்டேன். எனக்கு இந்த ஊசி, இந்த இந்த ஹாஸ்பிட்டல் ஸ்மெல் எல்லாமே பயம். ஸோ அதுக்காகவே போக முடியும்.
என்ன பண்ண சொல்லியிருக்காங்க டாக்டரு?
தண்ணி அதிகமாக குடிக்க சொல்லியிருக்காரு.
சொல்லு, நீ ஏன் மற்றவங்களுக்கு சொல்லு, நீ ஏன் அட்வைஸ் பண்ண தகுதி இல்லை.
ஆல்ரெடி இந்த பிரச்சனை ஒரு தடவை வந்துச்சுன்னு நினைக்கிறேன், தண்ணி குடிக்கிற பிரச்சனை.
தண்ணி குடிக்காம, ஆஹா, எந்த பிரச்சனை வந்தாலும் மெயினாக தண்ணி குடிக்க தான் சொல்லுவாங்க. ஆனால் ஆல்ரெடி இந்த பிரச்சனை வரல, இப்போ வந்த பிரச்சனைக்கும் தண்ணி குடிக்க தான் சொன்னாங்க.
எதுக்கு போன டைம் ஃபீவர்னப்போ தண்ணி குடிக்கணும்.
தண்ணி நிறைய குடிங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
என் ஃபேஸை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டாரு, தண்ணி நீங்கள் குடிக்கல, ரொம்ப டயர்டாக இருக்கு.
என்கிட்ட சொன்னார், என்னது இவ்வளோ டயர்டாக இருக்காங்களே, இதை பார்த்து கூட அவங்களுக்கு தெரியல அப்படின்னு. இல்லை டாக்டர், ரெண்டு பேருமே ட்ராவல் அதிகமாக பண்ணுறதுனால ரெண்டு பேருமே டயர்டாக இருக்கும், ஸோ அதனால் அப்படின்னு நினச்சேன். இல்லை இல்லை, அவங்க ரொம்ப டயர்டாக இருக்காங்க, பார்த்தாலே தெரிஞ்சிருக்கணும்னு.
இன்னைக்கு ஷூட் எடுக்கும்போது எனக்கு சுத்தமாக முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த வீடியோவே எடுத்தோம். என்ன பண்றது, ரொம்ப உடம்பு ரொம்ப மாதிரி ப்ரெஷர் ஆகுது, தலையெல்லாம் ஒரு மாதிரி வலிக்குது, இப்படி ரொம்ப டயர்டாக இருந்து ரெண்டு மூணு நாள்.
இவன் நார்மலாக எப்போயாவது உடம்பு இல்லை உடம்பு இல்லைன்னு சொன்னான்னு வச்சுங்களேன், ஆமாண்டி உனக்கு இப்போ தான் நல்லா இருந்திருக்கு உடம்பு அப்படின்னே நினச்சிட்டேன்.
அஸ்வின் எப்போ பார்த்தாலும் ஆமாம் உனக்கு எப்போ அப்படின்னு.
பட் இன்னைக்கு நான் அதை அவங்க சொல்லும் போது அவள் கரெக்டாக தான் சொல்லியிருக்கிறா அஸ்வினே, நீ தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்ட அப்படின்ற மைண்ட் செட் இருந்துச்சு. இன்னொன்று அவள் எப்பவுமே அப்படி சொல்கிறதுனால நான் அது ஒரு நா நார்மலாக கேர்லெஸ்ஸாக நினச்சிட்டேன். சேஃபாக எல்லோரும் இருங்க, எல்லோரும் தண்ணி குடிங்க. இவ எவ்வளோ சொன்னாலும் திருந்த மாட்டா. எனக்கு தெரிஞ்சு ஆறு லிட்டர் தண்ணி, ம் நார்மலாக நாலு லிட்டருன்னு நான் சொல்லியிருந்தால ஆறு சொல்லியிருக்காங்க, ஆறு லிட்டர் தண்ணி. அதுவும் யூரின் வந்து ஒயிட்டாக போகிற வரைக்கும் இதை எடுத்துக்கிட்டே இருக்கணும். நாளைக்கு ஒரு தடவை செக்கப் போகணும். ம்
இங்க குத்தி அப்படியே உள்ளெல்லாம் வலிக்கு.
அங்கே ஒரு குத்து, இந்த கையில் ஒரு குத்து, இந்த கையில் பிளட் டெஸ்ட்டு, அந்த கையில் ட்ரிப்ஸு.
அவங்களே டென்ஷன் ஆகிட்டாங்க.
அவங்க டென்ஷன் ஆகிட்டாங்க. இன்னொன்று இவ ஏன்
ஆனா டாக்டர் ரொம்ப பொறுமையா பேசிட்டு வேற யாருன்னா சப்புன்னு அப்பிருப்பாரு.
இல்லை, அதாவது வேற யாருன்னா இல்லை, அவங்க நிறைய பேரை ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பேரை ஹேண்டில் பண்ணாங்க.
ஆஹ்
அவர் சொல் குத்தும் போதே அதான் சொன்னார், சரிப்பா நான் ஊ குழந்தைங்களுக்கு எப்படி பண்ணுவேனோ அதே மாதிரி, ஒரு குழந்தைக்கு எப்படி ட்ரீட் பண்ணுவேனோ அதே மாதிரியே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி தான் ட்ரீட் பண்ணார். ஒவ்வொரு உதவும் ஊசி போட்டு ஊசி போட்டு, இது வலிச்சிச்சாமா, இல்லை இல்லை அதே மாதிரி தான், இது வலிச்சிச்சாமா.
பிளட் டெஸ்ட்லயும் அப்படிதான் பண்ணாங்க. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
அவள் கத்துனது எங்கேயாவது பரவாயில்ல, ஹாஸ்பிட்டலில் கத்தலை. ஆனால் பிளட் டெஸ்ட் எடுக்கிறதுல ஒரு கற்று கத்துனா பாருங்க, பா வெறும் ஒரு பிளட் டெஸ்ட்டு.
ஐயோ,
ஆக்சுவலாக எல்லாத்துக்குமே அடா பாவங்க, அடா பாவம் மட்டும் இருக்காதீங்க, பயம் அதெல்லாம் இல்லை, இது பண்ணாதான் இதாகும்னு.
எனக்கு இந்த சின்ன வயசுல இருந்து எதுவுமே பண்ணாதங்காட்டி எப்பவுமே எங்க அம்மா வீட்லயே வச்சு வச்சு முடிச்சிருவாங்க எல்லாமே. கசாயம் வச்சு கொடுத்து இப்படியே சரி பண்ணிடுவாங்க. இந்த ஹாஸ்பிட்டலுங்கிறது இந்த மேரேஜ்க்கு அப்புறம் தான்.
அந்த கஷாயம் குடிக்கிறது, அந்த கஷாயம் குடிக்கிறதுக்கும் அவ்வளோ அழுவா. ம் இப்போ தெரிஞ்சிருக்கும். நான் நிறைய தடவை சொல்லுவேன், இதை பண்ணு, தண்ணி நிறைய குடி. இன்னைக்கு கூட நம்ம வீட்டில் தண்ணி குடிக்க சண்டை போட்டோம்ல, இன்னைக்கு கூட நான் தண்ணி காய வச்சு குடின்னேன், வயிறு ஃபுல்லாக இருக்குது.
இதான் ரெண்டு செம்பு குடிச்சேன் அதிசயமா.
ம் அதுவும் திட்டி அந்த சண்டையை போட்டு.
ஒரு நாளைக்கே வந்து நான் சின்ன செம்புல ஒரு செம்பு கூட குடிக்க மாட்டேன் தண்ணி. அந்த அளவுக்கு எனக்கு தண்ணினாலே வாமிட், தண்ணி குடிச்சாலே வாமிட் வர மாதிரி இருக்கும். இது எப்பவுமே.
மோஸ்ட்லி கேர்ள்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வெளியே எங்கேயாவது ட்ராவல் பண்ணி போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம ரெஸ்ட் ரூம் எங்கேயும் போக மாட்டோம், வீட்டுக்கு வந்தால் ரிட்டன் போவோம் அப்படிங்கிறதுக்காக இந்த தண்ணியை அவாய்ட் பண்ணால் ரெஸ்ட் ரூம் வராதுன்னு சொல்லிட்டு தண்ணியை அவாய்ட் பண்ணுறீங்க. It's very very bad. ஆக்சுவலாக என்னென்னா, தண்ணியை குடிங்க, எங்கே வேணால் ரெஸ்ட் ரூம் போகலாம், ரோட்டில் தான் போக முடியாது. மற்றபடி இப்போ எல்லா இடத்துலையும் பெட்ரோல் பங்க் இருக்குது, எல்லா பக்கமும் இருக்குது.
இப்போ எனக்கு ரெஸ்ட் ரூம், நான் எப்பவுமே ரெஸ்ட் ரூமே போக மாட்டேன் மோஸ்ட்லி. இன்னைக்கு பெட்ரோல் பங்க்ல இப்போ நிப்பாட்டி ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்தேன்.
அதான் சொல்கிறேன்ல, போகணும், தயவு செஞ்சு அதை பழகிக்கங்க.
நான் ஸ்கூல்ல க்ளீனா இருக்காது க்ளீனா இருக்கான்னு அப்படியே தண்ணி குடிக்கிற நிப்பாட்டி நிப்பாட்டி அது அப்படியே பழகிடுச்சு.
இது பெரிய பெரிய கெட்ட பழக்கம். நம்ம நம்ம சேனலை வந்து குழந்தைங்களும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நம்பிக்கை இல்லை. நான் அந்த ஒரு காரணத்துக்காக சொல்கிறேன், தயவு செஞ்சு இந்த மாதிரி ரெஸ்ட் ரூம் போகிறத அடக்கிறதுக்காக தண்ணியை ஸ்டாப் பண்ணுறது ரொம்பவே பெரிய தப்பு. தயவு செஞ்சு தண்ணி குடிங்க, ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மூணு லிட்டராவது குடிங்க. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப பெரிய நரக. இப்போ உங்களுக்கு தெரியாது, இப்போ வந்து நார்மலாக உங்களுக்கு ஃபீவர் அந்த மாதிரி தான் இருக்கும். பட் பெரிய வயசாக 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 நிறையா பிரச்சனை வரும். ஸோ அதுக்காகவாவது தண்ணியை வந்து அவாய்ட் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. நிறைய இடத்துல தண்ணி கிடைக்காம கஷ்டப்படுறாங்க, உங்களுக்கு கிடைச்சும் குடிக்காமல் இருக்கீங்கன்னா அது உங்கள் திமிரு கொழுப்பு. அந்த கொழுப்பை வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நாள் கழித்து பின்னாடி வந்து காட்டும், என்ன நீ அவாய்ட் பண்ணல, இன்னைக்கு உனக்கு இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு. இப்போலாம் சாரு தண்ணியை பார்த்தாலே குடிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு மைண்ட் செட் கொண்டு வந்துட்டேன். அவளும் கொண்டு வந்திருப்பா. இது வந்து குடிச்சே ஆகணும்.
இப்போ நைட்டு கூட நான் ரெண்டு லிட்டர் தண்ணி குடிக்கணும்.
ஒரு வாட்டர் can fill பண்ணி இப்போ குடிச்சே ஆகணும். அதுவும் சுடுதண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஜூஸ் குடித்தாலுமே அதை சுடுதண்ணியில தான் போட்டு குடிக்க சொல்லியிருக்காரு.
சாத்துக்குடி சுடு தண்ணியோ பச தண்ணியோ, ஆனால் இந்த கிளைமேட்டுக்கு சுடு தண்ணி தான் கரெக்ட்.
சாத்துக்குடி ஜூஸை சுடுதண்ணியில் போட்டு, சுடுதண்ணி பெட்டர். ஸோ சுடுதண்ணியில் போட்டு கப்பக்கும் குடிச்சிருங்க. இதை குடித்தா மட்டும்தான் சாருவால் த்ரீ டேஸில் வந்து க்யூர் ஆக முடியும்.
ம் க்யூர் ஆக முடியும். ஸோ சாரு வந்து இப்போ த்ரீ டேஸ் குவாரண்டைன்.
ஆனா எல்லாம் ஆச்சரியமா தான் பாக்குறாங்க. நான் அழுததுக்கும் என்னோட வீடியோஸ் யூடியூப்ல எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்கல்ல, அதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. எல்லாரும் வித்தியாசமா பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன் இந்த வயசுல யாரும் அழுக மாட்டாங்களா?
அழுவாங்க, ஆனால் இதுக்காகலாம் இப்படி அழ மாட்டாங்க யாரும். நீ தான் கொஞ்சம் ஓவர். அதாவது பார்க்குறவங்களுக்கு வந்து இது வந்து நான் யூடியூப்லேயே நிறைய பேர் சொல்லுவாங்க ஓவர் ஆக்ட் பண்ணுற, ஓவர் சீன், ஓவர் ஆக்ஷன். அவர் ரியாலிட்டிலையுமே இப்படி தான் இருக்கிறா. அது வந்து ரே நேரில் பார்க்குற நிறைய பேருக்கு தெரியும், நீங்கள் ஹாஸ்பிட்டலில் பார்த்த எல்லாருக்குமே தெரியும். இது வந்து யூடியூப்பில் போடுற ஆக்டர்லாம் இல்லை, ரியாலிட்டிலையும் இப்படி தான். அது சில பேரோட பிஹேவியர் நம்ம போல்டாக இருக்கிறதுனால மற்றவங்க வந்து இந்த மாதிரி அழுகுறாங்கிறதுக்காக அதை ஓவர் சீன் சொல்லக்கூடாது.
மெயின் எனக்கு ஹாஸ்பிட்டல் அப்படின்னாலே எனக்கு அழுதுருவேன். அது என்னமோ தெரியல, சின்ன வயசுல இருந்து
அது ரோடு இந்த மாதிரிலாம் எதுவுமே பார்க்க மாட்டா, எங்கே இருந்தாலும் அழுதுருவா. அப்படிப்பட்ட கேரக்டர்.
என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க.
இருப்பாங்க இருப்பாங்க எக்கச்சக்கமாக இருப்பாங்க, வெளியே காட்டிக்காமல் இருப்பாங்க. ஊசினா தான் தெரியும். அது எதுவோ சின்ன வயசுலேருந்து இந்த ப்ரொடெக்ட் பண்ணி வளர்த்து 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 இந்த மாதிரி ஆகிக்கிறாங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி இருக்காதீங்க. டேட் லிட்டில் பிரின்சஸ்லாம் ரொம்ப கஷ்டம்லாம் இருக்காதீங்க, போல்ட் ஆகுங்க. ஏன்னா உங்கள் ஏஜ் வர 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 ஒவ்வொரு விஷயமா நடக்க ஆரம்பிக்கும் உங்களுக்குன்னு சொல்லிட்டு அது எல்லாத்துக்குமே தைரியமாக ப்ரிப்பேர் ஆகணும். சரியா? இந்த மாதிரிலாம் படுத்து சொங்கி ஆயிடாதீங்க. இன்னைக்கு அவ என்னை பிடிக்காதுன்ற நிலைமைக்கு கொண்டு போயிட்டா. நான் பக்கத்தில் தான் நிற்கிறேன், இவ்வளோ தூரம் சொல்லி கூப்பிட்டு வந்து இவனே என்னை ஏமாற்றிட்டான், ட்ரிப்ஸ் எடுத்த சொல்லிட்டானேன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்ல, அவங்கள பார்க்கணும், நான் எங்கள் அம்மாவை பார்க்கணும் அப்படின்ட்டா. அப்பயே நினச்சேன் இவ என் மேலே காண்டாயிட்டா, அதனால தான் இப்போ அம்மாவை பார்க்கணும் அப்பாவை பார்க்கணுங்கிறான்ட்டு.
இல்ல இல்ல, எப்பவும் உடம்பு சரியில்லைன்னா எங்க அம்மாவை பார்க்கணும்னு தான் நினைப்பேன்.
ஸோ அதனால் என்ன இந்த மூணு நாள் வந்து சாரு வந்து அவங்க அம்மா வீட்லேயே குவாரண்டைன் மாதிரி விட சொல்கிறேன். இருப்பா, இருந்து கொஞ்சம் க்யூர் ஆகிட்டா மறுபடியும் நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போகணும். ஸோ இங்கே இருந்தால் சேஃபு. ஏன்னா நம்ம நேரத்துக்கு எப்படின்னா இந்த ஏரியாவுக்கு வரும்போது மட்டும் நமக்கு பனியாகவே இருக்கும். பைக்கில் இவ்வளோ கூட்டு வச்சு சுற்றவும் முடியாது. ஸோ கார் இருக்கனால பெட்ரு. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரதுக்கும் நம்மளே கூப்பிட்டு போயிட்டு வந்துடலாம், பிரச்சனை இல்லை. நாளைக்கு நான் கோயம்புத்தூர் போகிறனாலும் இவங்க பார்த்துப்பாங்க, இவங்க இருப்பாங்க கூட நம்பிக்கையில் இங்கேயே விட்டுருக்கேன். எங்கள் அம்மாவுக்கும் இப்போ தான் ஃபோன் பண்ணி பேசினேன். அவங்க நான் டாக்டர் சொன்னாங்க அவங்களுக்கும் கோ இதுதானே வைரல் ஃபீவர்னு.
ம்.
எங்கள் அம்மா என்கிட்ட நார்மலாக சொன்னாங்க. அன்றைக்கே ஒரு தடவை சொன்னாங்க உள்ளே போகும்போது, என்னது உள்ளே வராதிங்க, ஏன் உங்களுக்கும் வைரல் ஃபீவர் வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு போன வீடியோவில் போட்டிருப்போம்ல அதை. ஆமாம், போன வீடியோவில் அந்த விஷயத்த போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன்.
தெரியலையே.
உள்ளே வர வேணாம்னு சொல்கிறாங்க டாக்டர்னு சொல்லிட்டு. அப்போ எனக்கு தெரியல, இப்போ தான் அவங்க சொல்லும் போது தெரியுது. அன்றைக்கே சொன்ன உள்ளே வர வேணாம்னு சொல்லிட்டு, இதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்து பரவும் இது நிறைய பேருக்கு. அவரே அதான் சொன்னார், உங்களை ட்ரிப்ஸ் ஏற்றுறதுக்கு முன்னாடி தான் சொன்னார். இப்போ உங்களால் எத்தனை பேருக்கு பரவுச்சுன்னு கூட தெரில, மாஸ்க் போட்டதுனால பரவாயில்ல அப்படின்னாங்க. மாஸ்கே ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போகும்போது தான் போட்டோம். அதனால் மேடம் இப்போ இருக்கும் கழட்டில் எக்ஸ்ட்ரா பேக்கில் வந்து மூணு மாஸ்க் வாங்கி வச்சுருக்கிறாங்க. இதுக்கப்புறமாவது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சீக்கிரம் க்யூர் ஆகிக்கோ, வீட்டில் நிறைய பேர் வேறு இருக்காங்க. ம்
நானும் ஆகணும்.
நீ தான் ஆகணும், நீ தான் போல்ட் ஆகணும், வேறு என்ன நானும் ஆகணும். முடிஞ்ச அளவுக்கு தண்ணி, சாத்துக்குடி ஜூஸு இந்த மாதிரிலாம் குடிச்சின்னா சீக்கிரம் ஆயிடலாம்,
சுத்தமாக தெம்பே இல்லாத மாதிரி இருக்கு.
அதெல்லாம் ஆயிடலாம். ஸோ மூணு நாளில் க்யூர் ஆயிரும்.
மூணு நாள் சொல்லியிருக்காரு அவரு.
மூணு நாளில் திரும்பவும் கம்பேக் கொடுப்பா சாரு.
மூணு நாளில் தான் கொஞ்சம் க்யூர் ஆகும்னு சொன்னார்.
சாரு கம்பேக்குன்னு கொடுங்க கமெண்டில். சரி, ஓகே, சேஃபாக இருங்க. இந்த வீடியோ எல்லோரும் சேஃபாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும்தான் அப்படி தான் முடிக்கிறேன். ஸ்டார்டிங்கில் அப்படி இல்லை, நான் இப்போ எண்டிங் அப்படி தான் முடிக்கிறேன். சாரு வந்து இப்போ சுடுதண்ணியில் குளிச்சு முடிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் ஃபுல்லாத்தையும்
இந்த ட்ரெஸ்ஸு ஃபுல்லாகவே வைரஸ் இருக்கும் அப்படின்னு.
அப்படின்னு சொல்லிட்டு குளிக்க குளிச்சுட்டு தான் உள்ளே போக சொல்லியிருக்காங்க. ஸோ இனிமேல் நானும் சாருவுமே குவாரண்டைன் மாதிரி தனித்தனியாக தான் இருக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறோம். புரிஞ்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். எப்போவுமே எங்கள் லட்சியம்.
உங்களுக்கு.
பாய், சேஃபாக இருங்க.